வருங்கால முதல்வரே திருநெல்வேலியில் பாஜக நிர்வாகி ஒட்டிய போஸ்டரால் பரபரப்பு. நாளைய முதல்வர் நயினார் நாகேந்திரன், வருங்கால முதல்வரே நயினார் நாகேந்திரன் என்று திருநெல்வேலியில் பாஜக நிர்வாகி ஒருவர் போஸ்டர் ஒட்டியிருக்கிறார். பாஜக நிர்வாகி அம்மா எஸ் செல்வகுமார் என்பவர் நெல்லை மாவட்டம் முழுவதுமாக போஸ்டர் ஒட்டியிருக்கிறார். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. வருங்கால முதல்வரே நயினார் நாகேந்திரன் என்று பாஜக நிர்வாகி ஒருவர் திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமாக போஸ்டர் ஒட்டியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், விவரங்கள்.
நிச்சயமாக கடந்த பனிரெண்டாம் தேதி தான் பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன், திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான நயினார் நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்றார். இந்த நிலையில்தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் வருங்கால முதல்வரே என அவரை வாழ்த்தி பாரதிய ஜனதா கட்சியினர் தற்பொழுது போஸ்டர் ஒட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருநெல்வேலி மாநகரம் முழுவதும் இந்த ஒட்டப்பட்ட போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பார்க்கத்தானே போறீங்க இந்த மும்மூர்த்திகளின் ஆட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆகியோர் ஆகியோர் அடங்கிய அந்த புகைப்படங்கள் அடங்கிய போஸ்டர்களும் மற்றும் கலை மற்றும் கலாச்சார பிரிவு மா பாஜக மாநில தலைவர் பெப்சி சிவா ஒட்டியுள்ள இந்த போஸ்டர் மற்றும் போஸ்டரும் திருநெல்வேலி முழுவதும் ஒட்டப்பட்டிருக்கிறது. இந்த போஸ்டரும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற இருக்கிறது. சமீபத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் பொதுச் செயலாளர் எடப்பாடி பொதுச் செயலாளரும் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி கிடையாது, பாஜகவுடன் கூட்டணி மட்டும்தான் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு நயினார் நாகேந்திரன் இவ்வாறாக பதிலளித்திருந்தார். கூட்டணி பற்றி மத்திய தலைமை அந்த சமயத்தில் சூழ்நிலைக்கேற்ப உள்துறை அமைச்சரும் எடப்பாடி பழனிசாமியும் முடிவு செய்வார்கள் என்று கூறியிருந்ததும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக இந்த இடத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.